இது வந்து பங்காளி சண்டை மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு நான் என்னத்த சொல்ல முடியும் இப்போ இந்த நேரத்துல? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் இப்போ எவ்வளவு அமைதி காக்கிறேனோ அதுக்கு உண்டான விடை மிக விரைவில் தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இடையே நடப்பது பங்காளி சண்டை என்றுதான் சசிகலா குறிப்பிட்டார். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் நடைபெற்ற தனது ஆதரவாளர் இல்ல விழாவில் அவர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியபோது ஆவின் பாலில் புழு பூச்சி இருந்த விவகாரம், தூத்துக்குடியில் துப்புரவு பெண் பணியாளர் கொலை உள்ளிட்டவை திமுக அரசின் நிர்வாக குறைபாடுகள் என்று விமர்சித்தார். 3 அணியாக இருக்கும் அதிமுக ஒன்றாக இணைய வாய்ப்பு வந்திருப்பதாக தனது அனுமானத்தில் கருதுவதாக குறிப்பிட்டார்.
26ல வரும் இல்லையா, அது வந்து எங்களுக்கும் திமுகவுக்குமான நேரடி தேர்தல். அந்த தேர்தல்ல நான் யாருங்கிறதையும் காட்டுவேன், திமுக என்ன ஆகுங்கிறதையும் நான் கணிச்சு வச்சிருக்கேன்.
மத்தியில் எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதை உணர்ந்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் கூறினார்.